மோட்டிவேஷன் நம்பர் முப்பத்தி ரெண்டு, மாடி தோட்டம் பற்றி. மாடியில் தோட்டம் வச்சிங்கனாலும் சரி, கீழே தோட்டம் வச்சிங்கனாலும் சரி, செடியாகட்டு எதாகட்டு நோய்வாய்ப்பட்ட என்ன பண்ணுவீங்க? அவங்க சொல்கிறாங்க தக்காளி தொல்லி போடுறது, மொட்டை தொல்லி போடுறது, மீன் அமிலம் வாங்கிட்டு வந்து அதை போடுறது ஆகாது. மறுபடியும் குறையி, மறுபடியும் கரையி, மறுபடியும் காஞ்சு போய் கீழே விழுந்துரு. நம்ம காசு போட்டு வீணா அஞ்சாயிரம் ரூபாய்க்கு போட்டிருப்போம், பத்தாயிரம் ரூபாய்க்கு போட்டிருப்போம், அதுக்கு மேலேயும் போட்டிருப்போம். நம்ம காய்கறி அதில் சாப்பிடுவோம், மற்றவங்களுக்கும் கொடுப்போம், அதை வாங்கி விற்போம், சொந்தக்காரருக்கெல்லாம் கொடுப்போம். இருந்தாலும் அது பாதுகாப்பு செய்வது எப்படி? உரக்கடைகள் அந்த அந்த இலை எந்த இலை பிரச்சனைக்குதோ அந்த இலையோட பிடுங்கி பிச்சுட்டு எடுத்துகிட்டு போய் கடையில் கொடுங்க. அதுக்குண்டான மருந்து கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து கலந்து என்னாச்சும் கலந்து தெளிக்க சொன்னால் சரியான அளவு, சரியான தண்ணி, என்ன சேர்த்தல என்ன சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்கன்னா அதை நீங்கள் கலக்கி தெளிங்க. அதுக்கு வந்து தீர்வு கிடைக்கி. ஆரம்பத்திலேயே பார்த்துருங்க. அப்படியே விட்டுட்டிங்கன்னா நம்ம எவ்வளவு மாடி தோட்டம் வச்சிருப்போம், கீழே வச்சிருப்போம். பப்பாளி மரம் மெயினாக மண்டை நோயும்பாங்க, கல் பூச்சிம்பாங்க, அதுலேயே பிடிச்சிருக்கு, வெள்ளையாக பிடிச்சி அப்படியே கெட்டு போயிரு பழம். அப்புறம் மண்டை நோயினா பப்பாளி இருக்கு இருக்கு, பச்சையாமல் இருக்குது, பழுத்தம் இருக்கு, பழுத்து பழுத்து அப்படியே உனக்கு கீழே விழுகு. மண்டை நோயும் சொல்லுவாங்க எங்கள் ஊரில், ஒவ்வொரு பக்கம் வேறு வேறு சொல்லுவாங்க. நீங்கள் எதாக இருந்தாலும் பறித்து கொண்டே ஆரம்பத்திலேயே காமிச்சு உங்களோட செடி வளத்தை பாதுகாப்பு செய்யுங்க. காய்கறி இயற்கை நல்லா ஒரு சத்தான காய்கறி சாப்பிடுங்க.